சம்மர் வந்துருச்சு அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் நீங்கள் வீட்டில் ரெடியாக வச்சுக்க வேண்டியது வந்து இந்த கடல் பாசி சொல்லுவாங்களே, அதை ஊற வச்சு வச்சுக்கோங்க.
ம்.
கேரட் எப்போவுமே எதோட காம்பினேஷனில் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். நார்மலாக எப்போவுமே ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க வந்து இந்த வெள்ளை சக்கரை அது போடுறதுக்கு பதில் ப்ரௌன் சுகர் போடலாம்.
நாட்டு சர்க்கரை. ம். ம். Summer tips ma'am. இந்த வெயில் சுத்தமாக முடியல.
ஆமாம், வெயில் டூ மச் கொளுத்திங், மண்டை பர்னிங், எவ்ரி திங் பர்னிங், முடியல.
ஆமாம், எல்லாம் பண்ணீங்க மேம்.
ஓகே, அதாவது எனக்கு தெரிஞ்ச ஹெல்த் டிப்ஸ் சொல்கிறேன். நான் ரொம்ப பெரிய குக்கெல்லாம் கிடையாது. சம்மர் வந்துருச்சு அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் நீங்கள் வீட்டில் ரெடியாக வச்சுக்க வேண்டியது வந்து இந்த கடல் பாசி சொல்லுவாங்களே, அதை ஊற வச்சு வச்சுக்கோங்க.
ம்.
ஓகே, அதே மாதிரி இது வந்து சப்ஜா சீட்ஸ்.
சூப்பராக இருக்கும் அது.
ஓகே, இது வந்து கூலண்ட்டு.
ம்.
இன்னொரு பேசிக் பாயிண்ட் என்னன்னா, இதை நம்ம மிக்சியில் அரைக்க முடியும்.
ம்.
சப்ஜா வந்து அரைக்க தேவையில்லை. நீங்கள் என்ன ஜூஸ் போடுறீங்களோ அதில் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணால் மட்டும் போதும், அது ஒரு கூலண்ட் மாதிரி. ஓகே, ஸோ நான் ஒரு 3 ஜூஸ் சொல்கிறேன்.
ஓகே.
கேரட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட காம்பினேஷன் நான் துருவி வச்சுருக்கேன். கேரட் வித் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும்.
ஓகே.
ஓகே, கேரட் எப்போவுமே எதோட காம்பினேஷனில் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய்.
ஓகே.
ஸோ கொஞ்சம் கேரட், கொஞ்சம் தேங்காய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு ஒரு மிக்சியில் நீங்கள் அடித்து, நார்மலாக எப்போவுமே ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க வந்து இந்த வெள்ளை சக்கரை அது போடுறதுக்கு பதில் ப்ரௌன் சுகர் போடலாம், இல்லைன்னா தேன்.
நாட்டு சர்க்கரை. ம்.
ஓகே, இது மட்டும்தான்.
கொம்பு தேன்.
கொம்பு தேன், இது கொம்பு தேன் தான்.
Okay.
Okay, so carrot will go with coconut. ஒரு பிளெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஜூஸ் குடிச்சு பாருங்கள், மஸ்தாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் இப்போ நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே இப்போ கிரேப்ஸ் இருக்குது, பனானா இருக்குது, மாம்பழம் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, வாட்டர்மெலன் இருக்குது, கிர்னி பழம் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நேச்சர் வெயிலுக்காக நமக்கு கொடுத்தது, கரெக்டாக?
ம்.
ஸோ நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, இது எல்லாத்துலேயுமே வந்து I just mix it என் கையை வச்சு. ஏன்னா நம்ம சாப்பிட்றதை கூட நம்ம கையில் எடுத்து சாப்பிட்டா தான் அதோட பவர்ஸ், அந்த ஸ்ட்ரென்த்லாம் ஃபுல்லாக கிடைக்கும் அப்படி சொல்லுவாங்க. அதனால நான் எனக்கு பண்ணிக்கிறேன்னா அப்படி பண்ணுவேன், இல்லைன்னா நான் கரண்டியில் மேஷ் பண்ணிப்பேன். இந்த மிக்ஸ் ஃப்ரூட் பண்ணி வித் லைம் ஜூஸ், கடல் பாசி, சப்ஜா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு ஃபைனலாக ஹனி, கொஞ்சம் டேங்கியாக இருக்கிறதுக்கு பெப்பர் பவுடர்.
ஓகே.
ஓகே, அது இல்லாமல் இந்த ஃப்ரூட்ஸ் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு ஃப்ளேவர் இருக்கும், கரெக்டாக? ஸோ நம்ம வந்து லைம் ஜூஸ் கொஞ்சம் விட்டு இந்த நன்னாரி, எஸ் ஆமாம், அது நல்ல ஒரு மிக்சர் மாதிரி.
நன்னாரி சர்பத். நான் தினமும் குடிப்பேன்.
இது வந்து என்னென்னா மிக்சியில் அடிக்கக்கூடாது. ஓகே, அப்படி நீங்கள் ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள். ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கும், எல்லா வைட்டமின்ஸும் நமக்கு கிடச்சிரும், ஸ்கின்னும் நல்லா பளபளன்னு இருக்கும்.
ஆஹா, நல்லா இருக்கே கேட்குறதுக்கு.
எஸ், ஓகே. இப்போ அடுத்து மூணாவது ஒரு ஜூஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இளநீ தான் நான் வச்சுருக்கேன். இந்த இளநியோட அந்த தேங்காவாக ஃபார்ம் ஆகாதது இருக்கும்ல, அந்த இளநீ வச்சுருக்கேன். ஓகே, அடுத்து வந்து நுங்கு.
ஓகே,
ஓகே, நுங்கு வந்து is a coolant. நுங்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டு மில்க், கொஞ்சோண்டு கோகோனட், சப்ஜா வித் கடல் பாசி. ஸோ நுங்கு மட்டும் மிக்சியில் அடிக்கணும். ஓகே, ஸோ மிக்சியில் அடிக்கும்போது நீங்கள் கடல் பாசியை போட்டுக்கணும். இதை வந்து நீங்கள் தனியாக தான் லாஸ்ட்டில் போடணும். ஒரு அடி அடிச்சுட்டு வித் ப்ரௌன் சுகர். அண்ட் நுங்கில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, லாஸ்ட்டாக கொஞ்சம் பீசஸ் கட் பண்ணி அதில் நீங்கள் போட்டிங்க வைங்க, நம்ம அப்படியே குடிக்கும்போது அது கடிக்கவும் வருமா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
தனித்தனியாக போட்டுக்கலாம்.
ஸோ எப்படி பண்ணணும்லாம் சொல்லிட்டேன். இப்போ ஒரு ஜூஸ் நான் இப்போ உங்களுக்கு பண்ணியே காட்டுறேன்.
ஓகே
டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ஓகே, இதுதான் இப்போ வந்துட்டு பயங்கரமான ஒரு இடம்.
டி ஓகே, ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன்ல, கேரட் அண்ட் கோகோனட் வந்து செம காம்பினேஷன்னு. எந்த ஒரு மிக்சியாக இருந்தாலும் தேங்காவை சின்ன சின்னதாக அரைச்சி போட்டால் மட்டும்தான் அது அரைப்படும், இல்லைன்னா சொல் பேச்சு கேட்காது.
ஆசை போட்டால் தான் அரையும்.
ஸோ அந்த ரூல் மட்டும் எல்லா சமையல் வீட்லேயும் ஒன்று தான். Okay, so this is coconut will go with carrot. So
எல்லாம் தனித்தனியானா ஓகே, ஒன்னானா கொஞ்சம் பயமா இருக்கே.
இல்லை ரொம்ப ஹெல்தி அண்ட் அதே சேம் டைம் ரொம்ப நல்லதும் கூட. ஓகே, ஸோ போட்டுட்டு உங்களுக்கு நான் கை யூஸ் பண்ணுறேன், பட் க்ளீன் ஹேண்ட் தான், கவலைப்படாதீங்க. ஓகே, பாதாம் அண்ட் பாருங்கள், இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஃபுல் எனர்ஜி இருக்கும் டே, உங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது அடிஷ்னலாக. அண்ட் நான் சொன்ன மாதிரி தான் இந்த கடல் பாசி வந்து அரைக்கும் போதே நம்ம போடலாம். ஓகே ஓகே, அண்ட் கொஞ்சோண்டு கோல்ட் மில்க்கு. ஸோ உங்களுக்கு சுகர் வேணுமா இல்லை ஹனியா? What's your option? சுகரே brown sugar போடவா?
Sugar sugar sugar. ம்,
நிறைய போட மாட்டேன், ஏன்னா ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும். ஓகே, அவ்வளோதான், டன்.
ஓகே. ஆ படி.
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸாம், நீங்கள் வந்து இதை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லணும். ஆக்சுவலி இது ஃபில்டர் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு அந்த திரு திருன்னு இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும் தானே? ஏன்னா எனக்கு பிடிக்கும் அந்த மாதிரி. You like?
ம், கொஞ்சமா மேம்.
ஓகே, இப்போதைக்கு டேஸ்ட் மட்டும் பார்க்குறீங்களா?
ஆ, இது ஓகே. கடவுளே, அந்த பால் குடிக்க மாட்டேன்.
ஹலோ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க.
முந்திரி முந்திரி பிடிக்காது, பால் பிடிக்காது, முந்திரி பிடிக்காது, பால் பிடிக்காது, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தரீங்க.
அப்போ அது முதலே சொல்ல வேண்டியதானே, நான் மிக்ஸ் ஃப்ரூட் பண்ணி கொடுத்துருப்பேன்ல.
சரி சரி, ஓகே. பால் ஸ்மெல் அடிக்குது.
ஒன்றும் ஆளல,
நல்லா இருக்கும். ம்.
புரியுதா? ஜூஸ் மாதிரியே இல்லை, ஒரு டெசர்ட் சாப்பிட்ற மாதிரி இருக்குல்ல. That's the speciality.
தேங்காவோட ஸ்மெல்லே சாப்பிட்டேன். தேங்காய் பிடிக்கும்.
அதுதான் எப்போவுமே கேரட் வித் கோகோனட்.
நைஸ்.
அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கான காம்பினேஷன் கண்டுபிடிச்சிட்டான்னு வைங்க. ஆக்சுவலி இப்போ இதில் நான் சப்ஜா இன்னும் ஆட் பண்ணல. சப்ஜாவும் ஆட் பண்ணால் இன்னும் உங்களுக்கு கூலண்ட்டாக நல்லாயிருக்கும்.
A few moments later.
So இப்போ வந்து நான் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஒரு ஹெல்த் ட்ரிங்க். கேரட் இருக்குது, பாதாம் இருக்குது, முந்திரி இருக்குது, தேங்காய் இருக்குது, ஓகே எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்கு. இதுல இருக்கு. இதுல இருக்கு.
யா, ஸோ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்.
நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு. பாலோட ஃப்ளேவரே தெரியல.
ஆ யா, தெரியாது.
ஃபுல்லா தேங்காவோட இது வந்து டாமினேட் பண்ணுது.
ஆமாம்,
நல்லா இருக்கு.
Very good.
காலைல ஆனால் டெய்லி குடிக்கலாம்ல மேம்?
கண்டிப்பாக.
<laughs>